தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரத்திலிருந்து வரோம். பேர் சரோஜா. எம் எம்எல்ஏ சண்முகையாவின் உறவினர் பிரதீப் என்பவர் அரசு சுகாதார நிலையத்தில் வேலை பார்க்காங்க. அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை பா அரசு வேலை வாங்கி தரேன்னு சொல்லி பத்து லட்ச ரூபா என்கிட்ட மோசடி பண்ணாங்க. அவங்க அக்கா மாப்பிள்ளை மூணு கொலை பண்ணியிருக்காங்க. ஓட்டப்பிடாரம் காவல் நிலையத்தில் அவங்களுக்கு நிறைய வழக்கு இருக்குது. அவங்க எனக்கு மிரட்டி பணம் கேட்டிங்கன்னா நாங்கள் கொன்று வச்சிருவோம்னு மிரட்டுறாங்க. நாங்கள் டி எஸ்பி ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம். அவங்க தகுந்த நடவடிக்கை எடுக்கலாம். முதல்வர் வரைக்கும் நடவடிக்கை எடுக்கிறதுக்கு நாங்கள் பெட்டிஷன் கொடுக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் இவங்க மனைவி எங்கள் பொய் புகார் அளித்ததுனால நான் மன ரீதியாக ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம். அவங்க வீட்டு எங்களுக்கு சொன்னதுனால எங்களுக்கு ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்கோம் நாங்கள். அதனால நாங்கள் கோர்ட்டில் போட்டு எங்களுக்கு ஒரு கோடி ரூபா நஷ்டஈடு தரும்படி நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மனைவி எங்கள் மேலே தப்பாக புகார் கொடுத்துருக்காங்க. அது வந்து எதுவுமே உண்மை கிடையாது. நான் அவங்க சொன்னதுனால அவங்க ம க வீட்டுக்காரரை கடத்தி வச்சிருக்கேன்னு எங்கள் மேலே பொய்யா புகார் கொடுத்துருக்காங்க. அந்த புகார்னால நாங்கள் மன உளைச்சலுக்கு பா பாதிக்கப்பட்டிருக்கோம். அதுக்கு ஒரு கோடி ரூபாய் எங்களுக்கு நஷ்டஈடு கொடுக்கணும். இல்லைன்னா உச்சநீதிமன்றத்தில் நாங்கள் வழக்கு பதிவு பண்ணிக்கிறோம்.